அனைவருக்கும் வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்தியமுறை பற்றிய ஒரு சிறு பதிவு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விவரம் என்னன்னா, லாஸ் ஆஃப் மெமரி, ஞாபகத்திறன் குறைதல். குழந்தைகளானாலும் பெரியவர்களானாலும் நடுத்தர வயதினர்களானாலும் நிறைய பேருக்கு மறதி வருது. இந்த மறதி ஏன் வருது அப்படின்னா, உடம்புல காரத்தன்மை, புளிப்புத்தன்மை இந்த சமநிலை இழக்கிறப்போ மறதி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதை எப்படி சமப்படுத்துவது அப்படிங்கிறப்போ கடவுள் படைத்த விஷயம் என்ன அப்படின்னா வெண் பூசணிக்காய். ஸோ வெள்ளை பூசணிக்காயை நல்லா விதை, தோல், சதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி அதில் மிளகு உப்பு போட்டு அதிகாலை குடிச்சிட்டு வர வர தானாகவே நம்முடைய இந்த ஞாபக மறதி என்பது மாறி ஞாபக திறனாக மாறுவதற்கு வாய்ப்பு. இது முக்கியமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகள் இரவு படிக்கும் பொழுது வேறு சில விஷயங்களை கொடுப்பதற்கு பதிலாக இந்த வெண் பூசணிக்காயை ஜூஸ் அடித்து ஜூஸ் அடித்து குழந்தைகள் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். அவங்களுடைய பரீட்சையில் அவங்க எழுதக்கூடிய முறைகள் எல்லாமே மிக அற்புதமான முறையில், துல்லியமான முறையில் இருக்கும். ஸோ இது அசாதாரண விஷயம். இந்த அசாதாரண விஷயத்தை மிக சாதாரணமாக குணப்படுத்துவதற்கு கடவுள் படைத்தது தான் இந்த வெண்பூசணிக்காய். அனைவரும் இதை பயன்படுத்தி மிக அற்புதமான முறையில் உங்களுடைய ஞாபக திறனையும் சிந்திக்கக்கூடிய திறனையும் அதிகரிக்கணும் என்பதுதான் எங்களுடைய ஆசை மற்றும் விருப்பம். நன்றி, வணக்கம்.